தமிழக மீனவர்களுடன் ஏற்படும் பிரச்சினைக்கு தீர்வு காண மீன்வளத்துறை அதிகாரிகள் கூட்டம் நடத்தப்படும் என புதுவை மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் கடந்த மூன்று நாட்களில் ஐந்து அடிக்கு மேல் உயர்ந்துள்ளதை அடுத்து மத்திய நீர்வள ஆணைய துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளின் குறுக்கே கட்டப்பட்ட அணைகளை நிர்வகிக்கும் உரிமையை காவிரி மேலாண்மை வாரியத்திற்கு வழங்கினால் மட்டுமே காவிரி நீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை காவலை நீட்டித்து ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே உள்ள காராமணி குப்பத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரின் சடலங்கள் வீட்டுக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் பதினேழு வயது சிறுவன் ஓட்டிச் சென்ற கார் மோதியதில் வடமாநில தொழிலாளி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக சிறுவன், அவரின் தந்தை மற்றும் தாத்தா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வார விடுமுறை மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் சென்னையில் இருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களில் இருந்து கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் சார்ஜர் வயரால் கழுத்தை இறுக்கி ரயில்வே அதிகாரியின் மனைவியை கொலை செய்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. சென்னை வியாசர்பாடியில் நடந்த இந்த கொலை கொள்ளை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குரூப் டூ மற்றும் டூ ஏ போட்டித் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் தொழில் தொடங்குகிறது சிங்கப்பூர் நிறுவனம். இதனால் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பசுமை ஹைட்ரஜன் அலகு தொழிற்சாலையை அமைப்பதற்கான பூர்வாங்க பணிகளை சிங்கப்பூர் நிறுவனம் தொடங்கியுள்ளது. சென்னையில் வெள்ளம் தேங்கினாலும் உடனே அப்புறப்படுத்துவோம் என்று மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். மழை வெள்ளம் தேங்கினாலும் அதனை உடனே அப்புறப்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று மேயர் பிரியா தெரிவித்துள்ளார்.
வட மாநிலங்களில் பெய்யும் கனமழையால் அங்கு பல தொழிற்கூடங்கள் இயங்கவில்லை. இதனால் தமிழகத்தில் இருந்து வட மாநிலங்களுக்கு சென்ற முப்பது சதவீத லாரிகளுக்கு லோடு கிடைக்கவில்லை என்று லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். பெரும் தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்ய வருவதற்கு கல்வி வளர்ச்சிதான் காரணம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஒன்றிணைப்பதாக கூறி சசிகலா செல்வது சுற்றுப்பயணம் அல்ல, சுற்றுலா பயணம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் விமர்சித்துள்ளார். மேலும் அவர் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தாலும் அவரை சுற்றி யாரும் வரமாட்டார்கள் என்றும் ஆடி மாதத்தில் தனது சுற்றுப்பயணத்தை துவக்கியுள்ளார். அது சுற்றுப்பயணம் அல்ல, சுற்றுலா பயணம். அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் மேலும் நான் கேட்கிறேன், அவர் கட்சியிலும் ஆட்சி அதிகாரத்திலும் இருந்தபோது அதிமுக தொண்டர் யாராவது அவரால் பயனடைந்திருப்பாரா? இனி அவர் சுற்றுப்பயணம் செல்வதும் தொண்டர்களுக்கு நல்லது செய்வேன் என்பதும் கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் போன்று உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலின் போது அரசியலை விட்டு முழுமையாக விலகுவதாக தெரிவித்த சசிகலா தற்போது மீண்டும் அரசியலில் குதிப்பதாக கூறுவதை எப்படி நம்புவது? கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது என்பதற்கு சமமானதே. அவரை மீண்டும் அதிமுகவில் இணைப்பது என்பது சாத்தியமில்லை. அவர் இனியும் அதிமுக பொதுச் செயலாளர் என்று கூறுவது தொண்டர்களை அவமதிக்கும் செயல், நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் அவமதிக்கும் செயல் என்றும் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக சிபிசிஐடி போலீஸ் குழுவினர் மீண்டும் அவரது குடும்பத்தினர் மற்றும் வேலையாட்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். சுற்றுலா குறித்து சமூக வலைதளத்தில் தொடர்ந்து பதிவிட்டு பிரபலமடைந்த மகாராஷ்டிராவைச் சேர்ந்த இளம்பெண் நீர்வீழ்ச்சியில் படம் எடுத்த போது முன்னூறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார். சண்டிகரில் இருந்து அஸ்ஸாமின் திப்ருகர் நோக்கி சென்று கொண்டிருந்த பயணியர் ரயிலின் எட்டு பெட்டிகள் உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா அருகே தடம் புரண்டன. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். ரயில் தடம் புரள்வதற்கு முன் வெடிச்சத்தம் கேட்டதாக ரயில் ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். இதில் நாசவேலை ஏதும் உள்ளதா என ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் வங்கிக் கடன் மோசடி வழக்கு தொடர்பாக ஹரியானா காங்கிரஸ் எம்எல்ஏ ராவ் தன்சிங் மற்றும் அவரின் மகனுக்கு சொந்தமான பண்ணை இல்லம், அலுவலகங்கள் உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஹரியானா மாநிலத்தில் குருகிராம் உள்ளிட்ட மூன்று இடங்கள், டெல்லி மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் இந்த சோதனை நடைபெற்றது.